Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய அரசியலமைப்பினூடாக தமிழர் உரிமைகளை உறுதிப்படுத்துவோம், டில்வின் சில்வா அழுத்த திருத்தம். வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான திட்டம் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம், மனித உரிமை விவகாரங்கள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் மையப்படுத்தியதாகவே புதிய அரசியலமைப்பு அமையும் என்று ஜேவிபியின் செயலாளரும் அரசாங்கத்தின் கொள்கை வகுப்பாளருமான டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு உறுதிமொழிக்கும் நாம் பொறுப்பு கூறுவோம். எமது வாக்குறுதிகளிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நாட்டின் பொருளாதாரத்தை தள்ளாடும் நிலையிலிருந்து பலப்படுத்த வேண்டும். மக்களுக்கு இழப்பீடுகளை வழங்க வேண்டும். ஊழல் மோசடிகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இவற்றை செய்யாமல் எடுத்த எடுப்பிலேயே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையில் கை வைத்தால் மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எமது ஆட்சி நிறைவடைய இன்னும் 4 வருடங்கள் உள்ளன. தற்போதுள்ள அரசியலமைப்புக்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என மக்களுக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. வடகிழக்கு மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான திட்டம், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம், மனித உரிமை விவகாரங்கள் என அனைத்தையும் பிரதானப்படுத்தியே புதிய அரசியலமைப்பு இடம்பெறும். அத்துடன் அரசியலமைப்பு தொடர்பில் பொது வாக்கெடுப்பை நடத்துவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திருகோணமலை 5 மாணவர்கள் படுகொலைக்கு நீதி கோரிய தந்தை உயிரிழப்பு, மகனின் பிறந்த தினத்தில் சோகம். 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களில் ஒருவரான தனது மகனுக்கு நீதி கோரி வந்த தந்தை நேற்று முன்தினம் உயிரிழந்தார். ரஜீகர் மனோகரன் என்ற மாணவனின் படுகொலைக்கு நீதி கோரி போராடி வந்த அவரின் தந்தையான மருத்துவர் காசிப்பிள்ளை மனோகரன் என்பவரே எவ்வித நீதியும் கிடைக்காமல் நேற்று முன்தினம் காலமானார். அரச பயங்கரவாதத்தில் கொல்லப்பட்ட ரஜீகர் மனோகரனின் பிறந்த நாள் நேற்று முன்தினமாகும். மகனின் பிறந்த தினத்திலேயே அவருக்கு நீதி கோரி வந்த தந்தை காலமாகியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாகர்கோவில் படுகொலை நேற்று 30வது நினைவேந்தல். 1995ஆம் ஆண்டு நாகர்கோவில் மகாவித்தியாலயம் மீது ஸ்ரீலங்கா விமானப்படையினர் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த 21 மாணவர்களின் 30வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் பாடசாலை வளாகத்தில் நேற்று இடம்பெற்றன. பாடசாலை சமூகத்தின் ஏற்பாட்டில் உயிரிழந்த மாணவர்களுக்காக பாடசாலை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூவியில் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் உயிரிழந்த மாணவர்களின் உறவுகள், பொதுமக்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாகர்கோவில் நினைவேந்தலில் ஊடகங்களுக்கு கதவடைப்பு. நாகர்கோவில் மகாவித்தியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வுகளின் போது ஊடகங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில் மகாவித்தியாலயத்தின் மீது ஸ்ரீலங்கா விமானப்படையினர் நடத்திய தாக்குதலில் 30வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று இடம்பெற்றிருந்தன. இது தொடர்பான செய்தி சேகரிப்புக்காக சென்ற ஊடகவியலாளர்கள் பாடசாலைக்கு வெளியே விட்டு பூட்டப்பட்டதுடன் செய்தி சேகரிக்க அனுமதி வழங்கப்படவில்லை. வடமராட்சி வலயக்கல்வி பணிமனையின் அறிவுறுத்தலுக்கு அமையவே ஊடகங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக அதிபராலும் வேறு இரு ஆசிரியர்களாலும் ஊடகவியலாளரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வலயக்கல்வி பணிப்பாளரை ஊடகவியலாளர்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது தன்னால் அவ்வாறு எந்த அறிவுறுத்தலும் வழங்கப்படவில்லை என்று வலயக்கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். வலயக்கல்வி பணிப்பாளர் கூறிய விடயத்தை பாடசாலை நிர்வாகத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்ற போதிலும் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஊழல் மோசடி தொடர்பில் மஹிந்த, ஷிரந்தி, நாமல் மீது மேலும் பல குற்றச்சாட்டுக்கள். ஊழல் மோசடி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச, ஷிரந்தி ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக மேலும் பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. முறையற்ற சொத்து சேகரிப்பு மற்றும் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பால் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான புலனாய்வு விசாரணை குழுவில் இந்த முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி கமிந்த துசார ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது, அரசியல்வாதிகளின் சொத்து மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. குறித்த வெளிப்படுத்தல்களின் உள்ளடக்கங்கள் குறித்து அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களுக்கு எதிராகவும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராகவும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளோம். பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்துள்ள சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்கள் சந்தேகத்துக்குரியதாக காணப்படுகின்றன. நாமல் ராஜபக்ச ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்துள்ள சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை காட்டிலும் அவரிடம் அதிகளவான சொத்துக்கள் இருக்கும் என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. அவரது உறவினர்கள் அல்லது நண்பர்களின் பெயர்களிலும் அவரது சொத்துக்கள் இருக்கலாம். ஆகவே இவ்விடயம் குறித்து ஆணைக்குழு முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முறைப்பாடு அளித்துள்ளோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் கேந்திரமாக வடக்கு மாறும். ஜனாதிபதி அன்ரோவின் ஆட்சியில் இலங்கையின் கேந்திரமாக வடக்கு மாகாணம் மாறும் என்று பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் நிதி பங்களிப்பில் பனை அபிவிருத்தி சபையின் ஊடாக உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் பனைமர நடுகை நிகழ்வும் கைதடியில் உள்ள பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதி அமைச்சர் பிரதீப் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு மாகாணத்தையும் யாழ்ப்பாண மாவட்டத்தையும் இதுவரை வித்தியாசமான கோணத்தில் பார்த்த உலகம் இனிவரும் காலங்களில் இலங்கையின் கேந்திரமான பகுதியாக நோக்கும் நிலையை உருவாக்குவோம். அதற்கான நடவடிக்கைகளாகவே மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தையும் தென்னை முக்கோண வலய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தியுள்ளோம். இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கில் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன என்று தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடகிழக்கில் இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட 6000 தங்கப் பொருட்கள் மத்திய வங்கியிடம் ஒப்படைப்பு, நீதிமன்றில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவிப்பு. வடகிழக்கு மாகாணங்களில் மனிதாபிமான நடவடிக்கையின் போது இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட 10,000 தங்கப் பொருட்களில் 6000 பொருள்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் தெரிவித்தது. முந்தைய விசாரணையின் போது இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட 10,000 தங்கப் பொருள்களை பரிசோதித்து அதில் உள்ள தங்கத்தின் அளவு மற்றும் எடை குறித்த விரிவான அறிக்கையை நீதிமன்றத்துக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நகல்களுடன் சமர்ப்பிக்குமாறு தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட 6000 தங்கப் பொருட்கள் மத்திய வங்கிக்கு மாற்றப்படுவதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இதில் தொடர்புடைய குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் நேற்று அழைக்கப்பட்ட போது சமர்ப்பணங்களை முன்வைத்து குறித்த அதிகாரிகள் இதனை தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தனியார் நிறுவனங்களிடம் மின்சாரத்துறை ஒப்படைக்கப்பட மாட்டாது, ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. நாட்டின் வலுசக்தி இறையாண்மையை அரசாங்கம் எப்போதும் பாதுகாத்து வருவதாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மின்சாரத்துறையில் புதிய மறுசீரமைப்புகள் குறித்த முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறைமைக்காக வலுசக்தி இறையாண்மையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்றும், மின்சாரத்துறை நிறுவன கட்டமைப்பில் உள்ள குழப்ப நிலையை தீர்த்து முறையான நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதே அரசாங்கத்தின் தேவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மின்சாரத்துறையின் செயற்திறனை அதிகரிப்பதன் மூலம் புதிய மாற்றத்திற்கு ஒரு புதிய நிறுவன கட்டமைப்பு அவசியம் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக பழைய கட்டமைப்பு இனிமேலும் போதுமானதாக இல்லை என்றும் புதிய கட்டமைப்பின் அவசியத்தை யாரும் மறுக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எதிர்வரும் ஆண்டு மாகாண சபை தேர்தல் ஜாலில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு. நாட்டின் அபிவிருத்திக்கு தடைபெறாமல் எதிர்வரும் ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் 3 தேர்தல்களை நடத்தியுள்ளோம். தற்போது நாட்டின் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கு தடைபெறாமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என்றார். மேலும் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள தொழில் அமைச்சின் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தொழில் திணைக்களத்தில் நடைபெறும் நடமாடும் சேவையை நிகழ்வில் கலந்து கொண்டதோடு அலுவலகத்தையும் கண்காணித்தார். இந்நிகழ்வில் வடமாகாண தொழில் ஆணையாளர் ரஞ்சினி, வடமாகாண அலுவலக உதவி தொழில் ஆணையாளர் நாகேந்திரன், யாழ் மாவட்ட உதவி தொழில் ஆணையாளர் ஆண்டன் தனேஷ், மாவட்ட தொழில் திணைக்கள அதிகாரிகள், நடமாடும் சேவையை பெற வந்த பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாகாண கல்வியில் இடம்பெறும் முறைகேடுகளுக்கு நடவடிக்கை எடுக்க கோரி சிவசேனை அமைப்பினரால் போராட்டம். வடக்கு மாகாண கல்வியில் இடம்பெறும் முறைகேடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரை மாற்ற வேண்டும் என கோரி நேற்று திங்கட்கிழமை முத்திரைச்சந்தியில் அமைந்துள்ள வடமாகாண கல்வி திணைக்களத்துக்கு முன்னால் சிவசேனை அமைப்பினரால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் கிளிநொச்சி தெரேசா பாடசாலைக்கு நியமிக்கப்பட்ட அதிபர் உரிய தகுதியினருடன் காணப்படாத நிலையில் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதே சமயம் கிளிநொச்சியில் சில பாடசாலைகளுக்கு இன்னும் நிரந்தர அதிபர் நியமிக்கப்படாத நிலையில் தெரேசாவுக்கு மட்டும் அதிபர் ஓய்வு பெற்று 2 நாள்களில் உரிய தரத்தை பூர்த்தி செய்யாத அதிபரை நியமித்தமை தொடர்பில் தமது கண்டனங்களை தெரிவித்தனர். இதேவேளை இனந்தெரியாத நபர்கள் சிவசேனை அமைப்பின் போராட்ட பந்தலுக்கு சென்று குழப்பம் விளைவித்தனர். இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதால் அருகில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட போலீசார் குழப்பம் விளைவித்த நபர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எதிர்காலத்தில் ஜனாதிபதி சிறை செல்ல நேரிடும் உதயகம்மன்பில தெரிவிப்பு. சொத்து விவரங்களை மறைத்த குற்றச்சாட்டில் எதிர்காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்படும் என பிவிதுரு ஹெல உரிமையின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, லட்சக்கணக்கான சொத்துக்களை வைத்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியினர் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத உள்ளமை சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டிய குற்றமாகும். இந்த நாட்டின் ஜனாதிபதி வரலாற்றில் முதல் தடவையாக 2025ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி தனியார் ஜெட் விமானத்தில் பயணம் மேற்கொண்டார். எனவே அடுத்து வரும் சொத்து விவர அறிக்கையில் இந்த விவரங்களும் உள்ளடக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாத்திரம் இந்த தவறை இழைக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை தனியே சிங்கள மக்களுக்கான நாடு இல்லை, தமிழ் பேசும் மக்களுக்கும் உரித்து உண்டு. கடந்த ஆட்சி காலத்தில் சிங்கள மக்களுக்கே இந்த நாடு என யாழ்ப்பாணம் மற்றும் வடபகுதி மக்கள் அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் நாங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லீம் என அனைவருக்குமான நாட்டை தற்போது உருவாக்கியுள்ளோம் என தொழில்துறை பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இளைஞர் ஜோதிகளுக்காக வேலைவாய்ப்பு தொழிற்சந்தை நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாநிலத்தில் பெருந்தொகையான வேலை திட்டங்களை செய்ய எமது அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. அதற்குள் இங்கு பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எங்கள் அரசாங்கத்தில் எல்லோரையும் பயனாளிகளாகவும் வசதி உள்ளவர்களாகவும் மாற்றுவதே எமது இலக்கு. பொருளாதார ரீதியில் மட்டும் அல்லது பண்பியல் ரீதியாகவும் அந்த மாற்றம் இடம்பெற வேண்டும். எல்லா விதத்திலும் முன்னேற்றமான நாடு உருவாக வேண்டும். பொருளாதார நிலைமை தற்போது மேலோங்கி நிற்பதற்கு காரணம் எமது ஆட்சியே. பொருளாதாரத்தில் இன்னமும் முன்னேற வேண்டும். நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரே வகையான நீதி கிடைக்க வேண்டும். அதனால் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் சமமான நீதி வழங்கப்படுகின்றது. இந்த நாட்டை பாழடையச் செய்து லஞ்சம் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனையை கொடுக்கின்ற ஒரு அரசாங்கத்தை நாம் உருவாக்கியிருக்கின்றோம். எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் அதனை முன்கொண்டு செல்வோம். கடந்த ஆட்சி காலத்தில் சிங்கள மக்களுக்கே இந்த நாடு என யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கு மக்கள் அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் நாங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லீம் என அனைவருக்குமான நாட்டை தற்போது உருவாக்கியுள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மந்திரிமனையை பாதுகாக்குமாறு கோரி கவன ஈர்ப்பு போராட்டம். தமிழர்களின் தொன்மையினை எடுத்தியம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரிமனையினை பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி நேற்று திங்கட்கிழமை குறித்த மந்திரிமனைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தொல்லியல் சின்னமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள குறித்த மந்திரிமனையினை பாதுகாப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளப்படாமல் இருந்து வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழையின் போது மந்திரிமனையின் முன்பக்கத்தின் ஒரு பகுதி இடிந்து உடைந்து வீழ்ந்திருந்தது. இந்த நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரியே நேற்று போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சட்டவிரோத மீன்பிடியை தடுக்க ரோந்து செல்வதை அதிகரியுங்கள், முல்லை கடற்படைக்கு அமைச்சர் அறிவுரை. முல்லைத்தீவு கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுப்பதற்காக ரோந்து நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு கடற்படையினரிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளருக்கும் கடற்படையினருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் பணிப்பின் பேரில் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கலாநிதி கோலித கமல் ஜினாதாச மற்றும் முல்லைத்தீவு உதவி பணிப்பாளர் சுதாகரன் ஆகியோர் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்தனர். இதன்போது மீனவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்ததுடன் அவர்களின் கோரிக்கைகளும் உள்வாங்கப்பட்டன. இதனையடுத்து முல்லைத்தீவு கோட்டபாய கடற்படை தளத்துக்கு விஜயம் செய்து சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த கடற்படை ரோந்து நடவடிக்கையை அதிகரிக்குமாறு வலியுறுத்தினர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசியலமைப்பு ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க ஓரணியில் திரள்வோம் அழைப்பு விடுக்கிறது ஐக்கிய தேசிய கட்சி. எதிர்காலத்தில் இடம்பெறுகின்ற மற்றும் எதிர்காலத்தில் நிகழ முடியுமாகிய அரசியலமைப்பு ஏகாதிபத்தியவாத செயற்பாடுகளை தோற்கடிப்பதற்காக ஒன்றாக எழுந்திருப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழா சிறப்பாக இடம்பெற்று முடிவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி செலுத்தி விடுத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை வெற்றிகரமாக்க ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து தரப்பினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழா நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நாட்டின் அரசியல் கட்சி தலைவர்கள், அவர்களின் பிரதிநிதிகள், வெகுஜன அமைப்புகள் உள்ளிட்ட அனைத்து குழுக்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.